வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கால எல்லைகளைத் தாண்டி ஒரு அற்புதமான பயணத்தை தொடக்கப் போகிறோம். இந்த பயணம் உங்கள் ஆன்மாவின் ஆதாரத்தையும் உங்கள் பிறவியின் ரகசியத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு பிரபஞ்ச யாத்திரை. நாம் பிறந்த அந்த நொடியிலிருந்து நம்முள் ஒரு தனிப்பட்ட இயல்பு பதியப்பட்டுள்ளது. அது வேத ஜோதிடத்தியல் கணம் என அழைக்கப்படுகிறது. இது உங்கள் ஆன்மாவின் மறைக்கப்பட்ட குறியீடு, ஒரு வகையான தெய்வீக டிஎன்ஏ. நீங்கள் உணராத விதமாக உங்களுக்குள் ஒரு தெய்வத்தின் கருணை ததும்பும் ஒளியோ அல்லது ஒரு சாதாரண மனிதனின் நடைமுறை நுண்ணறிவோ அல்லது ஒரு மர்மமாய் நிறைந்த சக்தி வாய்ந்த ராட்சசத்தின் புரட்சிகரமான உள்ளார்ந்த ஆற்றலோ பதியப்பட்டிருக்கும். இது ஒரு கற்பனை அல்ல, இது வேத ஜோதிடத்தின் ஆழமான உண்மை. உங்கள் கணம் என்னவென்பதை இன்று நாம் அறியப் போகிறோம். நீங்கள் தேவ கணத்தையா, மனுஷ்ய கணத்தையா அல்லது ராட்சச கணத்தையா சேர்ந்தவர்? உங்கள் கணம் உங்கள் வாழ்க்கை முறையை, உறவுகளை மற்றும் முழு விதியையும் தீர்மானிக்கிறது. அதனால ஒரு நிமிடம் கண்ணை மூடுங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து கேளுங்கள். நீங்கள் யார்? உங்கள் ஆன்மா எந்த இயல்புடன் பிறந்தது? நம்மை விட ஆயிரம் வருடங்களுக்கு முன் இந்த பிரபஞ்சத்தின் அலை துடிப்பை கேட்டு உணர்ந்த முனிவர்கள் ஒவ்வொரு மனிதனும் மூன்று முக்கிய இயல்புகளில் ஒன்றோடு பிறக்கிறான் என்பதை கண்டறிந்தனர். முதலாவது தேவகணம். இது கடவுளைப் போன்ற சாத்வீக இயல்புடையவர்கள், புத்திசாலி, மென்மையான நடத்தை, அழகு மற்றும் ஆன்மீக ஒளியுடன் பிறந்தவர்கள். இரண்டாவது மனுஷ்ய கணம். இவர்கள் ராஜச இயல்புடையவர்கள், நடைமுறை வாழ்வை பின்பற்றுபவர்கள், சமூகத்துடன் சேர்ந்து வாழ்வது, கடின உழைப்பு ஆகியவற்றை வாழ்க்கையின் அடிப்படையாக்கும் தன்மை. மூன்றாவது ராட்சச கணம். இந்த வார்த்தை கேட்டவுடன் சிலருக்கு எதிர்மறை தோன்றலாம். ஆனால் ஜோதிடத்தில் ராட்சசம் என்பது கொடியதையல்ல. இது தாமச சக்தி, கோடானுகோடி எண்ணங்களை தாங்கும் ஆழ்ந்த உள்ளுணர்வு மற்றும் உலகை தன்னிச்சையான பார்வையில் காணும் திறனை குறிக்கிறது. இவர்கள் பொது வழிகளை நிராகரித்து தங்களுக்கே உரிய பாதையை உருவாக்குகிறார்கள். இந்த கணம் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்றால், அது உங்கள் பிறப்பின் அந்த கணத்தில் சந்திரன் இருந்த விண்மீன் தொகுப்பின் அடிப்படையில் அந்த கணமே உங்கள் ஆன்மாவுக்கு ஒதுக்கப்பட்ட நட்சத்திரத்தை குறிக்கிறது. அந்த நட்சத்திரம் உங்கள் கணத்தின் தன்மையையும் தீர்மானிக்கிறது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், ஆருத்ரா, புனர்பூசம், புஷ்யம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் ஒன்று உங்களுடையது. அதுவே உங்களுக்குள் எந்த வகையான ஆன்மா வசிக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் விசை. முதலில் தேவகணத்தில் பிறந்த அந்த அதிர்ஷ்டசாலிகளைப் பற்றி பேசலாம்.
தேவகணம் என்பது தெய்வீகத்தின் நேரடி ஒளிப்பிம்பம். அத்தகையவர்கள் அமைதியானவர்கள், எளிமையானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் இயற்கையால் அலங்கரிக்கப்பட்ட அழகானவர்கள். அவர்களின் முகத்தில் எப்போதும் ஓர் நிதானமான பிரகாசமும் ஒரு சொந்தமான அமைதியும் இருப்பது போலத் தெரியும். அவர்களுக்கு சண்டைகள், சச்சரவுகள், வஞ்சகங்கள் போன்ற நெருக்கடிகள் பிடிக்காது. அவர்கள் அறிவாளிகள் மட்டுமல்ல, கலைக்கும் ஆன்மீகத்துக்கும் ஆழ்ந்த பிணைப்புடன் வாழ்வார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதிலும் நல்லிணக்கம் காக்குவதிலும் எப்போதும் முன்னணியில் இருப்பார்கள். அவர்களின் இதயம் மென்மையானது, அவர்களின் ஆன்மா தூய்மையானது. இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் தேவகணத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறீர்கள். அஸ்வினி, உங்களிடம் குதிரையின் வேகமும் ஆற்றலும் இருக்கிறது. நீங்கள் எந்த வேலையையும் தயங்காமல் தொடங்க விரும்புகிறீர்கள். நீங்கள் பிறருடைய துக்கங்களை குணப்படுத்தும் அதிசயமான ஆற்றல் கொண்டவராக இருக்கிறீர்கள். மிருகசீரிஷம், உங்கள் கண்கள் மான் போல அழகும் ஆர்வமும் மிகுந்தவை. நீங்கள் எப்போதும் புதியதை கண்டுபிடிக்க விரும்புகிறீர்கள். மென்மையான பண்பும் விளையாட்டுத்தனமான இயல்பும் உங்களுடையது. ஆனால் யாராவது சவால் விடுத்தால் நீங்கள் அதை எதிர்கொள்ள தயங்க மாட்டீர்கள். புனர்வசு, உங்கள் ஆன்மா புனர்வசு நட்சத்திரம் போல் எத்தனை தடைகள் வந்தாலும் மீண்டும் எழும் ஆற்றல் கொண்டது. நீங்கள் நம்பிக்கையுடன் வாழ்பவர். உங்கள் ஆன்மா அழியாதது போல உணரப்படும். புஷ்யம், நீங்கள் ஒரு வளர்ப்பவர். ஒரு தாய் தனது குழந்தையை எப்படி கவனிக்கிறாளோ அதுபோல் நீங்கள் உங்கள் சுற்றியுள்ளவர்களை பராமரிக்கிறீர்கள். அறிவும் ஆன்மீக நம்பிக்கையும் கொண்டவர். மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் இயல்பு. ஹஸ்தம், உங்கள் சின்னம் கை. உங்கள் கைகளில் மந்திரம் உள்ளது. எந்த வேலையையும் கலைநயத்துடன் நேர்த்தியுடன் செய்து முடிப்பீர்கள். புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு ஆகியவை இயல்பாகவே உங்களிடம் இருப்பவை. சுவாதி, காற்றைப் போல் சுதந்திரமானவர். அடிமைத்தனத்தையும் கட்டுப்பாட்டையும் விரும்பாதவர். வணிகம், உறவுகள் இரண்டையும் சமநிலையுடன் மேம்படுத்தும் திறமை உங்களிடம் உள்ளது. அனுராதா, நட்புக்கும் பக்திக்கும் நீங்கள் ஒரு உயர்ந்த எடுத்துக்காட்டு. நீங்கள் யாருடன் உறவாடுகிறீர்களோ அவர்களுடன் முழு மனதுடன் இணைகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் சமநிலையும் நல்லிணக்கமும் தான். ரவண, உங்கள் சின்னம் காது. நீங்கள் சிறந்த கேட்பவர். கேட்டு உணர்ந்து ஞானத்தை அடைய விரும்புகிறீர்கள். பாரம்பரியத்தை மதிக்கும் புத்திசாலி. டாட் ரேவதி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கடைசியாக இருப்பவர். எல்லா நட்சத்திரங்களின் ஞானமும் முதிர்ச்சியும் உங்களிடம் ஒன்றாக கலந்திருக்கின்றன. நீங்கள் விலங்குகளை நேசிக்கிறீர்கள். பிறருக்காக ஒரு தைலம் போல் செயல்படுபவர். செழிப்பும் செல்வமும் தான் உங்களது இயல்பு. இவர்களின் நேர்மறையான பக்கம் அழகான உடல், கூர்மையான புத்திசாலித்தனம், எளிமை, அமைதி, தொண்டு, நல்லொழுக்க நம்பிக்கை மற்றும் கலை ஆர்வம் ஆகியவை. ஆனால் சில சவால்களும் உள்ளன. சில நேரங்களில் நீங்கள் அதிகமாக லட்சியவாதியாகி உலகின் வஞ்சகப் பேச்சுக்களையும் நிஜமான சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாற வாய்ப்புண்டு. இந்த ஒளி நிறைந்த ஆன்மாக்கள் சில நேரங்களில் தங்கள் மென்மையால் காயப்பட வாய்ப்பும் உண்டு. இப்பொழுது மனுஷ கணத்தை பற்றி பேசலாம். இவர்கள் தேவகணத்திற்கும் ராட்சச கணத்திற்கும் இடையே ஒரு பாலம் போல திகழ்கிறார்கள். அவர்கள் யதார்த்தவாதிகள், வாழ்வை நடைமுறையில் பார்க்கின்றவர்கள். தேவர்கள் போல் தூய்மையான இலட்சியவாதிகளாகவோ அல்லது ராட்சசர்களைப் போல சவால்களையும் கலகத்தையும் விரும்புகிறவர்களாகவோ இல்லாமல் மனுஷ்யகண மக்கள் இருவருக்கும் இடையில் சமநிலை காக்கின்றவர்கள். மனுஷ்யகண மக்களின் வாழ்க்கை நிலை கர்மத்தின் மீது நம்பிக்கை கொண்டது. இவர்கள் உலகில் வாழ்வதற்கான மூன்று முக்கியமான அடிப்படைகள் கடின உழைப்பு, செல்வம் மற்றும் சமூக உறவுகள் இவை அனைத்தையும் மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள். இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் மனுஷ்ய கணத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். பரணி, உங்களிடம் வாழ்க்கை மற்றும் மரணம் என்ற இரண்டிலும் ஆழமுள்ள புரிதல் உள்ளது. நீங்கள் தீவிரமாக விரும்புவதைப் பெற எந்த அளவிற்கும் செல்வதற்கும் தயங்க மாட்டீர்கள். உங்கள் ஆசைகள் தீவிரமானவை, உங்கள் மன உறுதி வலிமையானது. ரோஹிணி, நீங்கள் அழகு, வசீகரம் மற்றும் இன்பத்தின் உருவம். சந்திரனின் அன்புக்குரிய நட்சத்திரம். உங்கள் வாழ்க்கையில் அழகான அனுபவங்களும் உங்களின் குடும்ப பாசமும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆர்த்ரா, உங்களுள் ஒரு புயல் உறைந்திருக்கிறது. உங்கள் உணர்வுகள் ஆழமானவை. பழையதை அழித்து புதிய ஒன்றை உருவாக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. நீங்கள் சவால்களை வெல்லும் போராளி. பூர்வா பாகுனி, நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்கள். விருந்து, பயணம், ஓய்வு ஆகியவைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. கலை, இசை, அன்பு இவை அனைத்தையும் நீங்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அணுகுகிறீர்கள். உத்தரா பாகுனி, நீங்கள் பொறுப்பும் பகிர்ந்த உறவுகளும் கொண்ட ஒரு நல்ல நண்பர். சமூக உறவுகளை மதிப்பீர்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் பணியில் நீங்கள் மகிழ்ச்சியை காண்பீர்கள். பூர்வாஷாடா, உங்கள் ஆற்றல் வெல்ல முடியாதது. நீங்கள் யாராலும் தடையிலேயே தடுக்க முடியாதவர். உங்கள் நம்பிக்கை உறுதியானது. விஷயங்களை ஆழமாக பகுப்பாய்வு செய்யும் திறன் உங்களிடம் உள்ளது. உத்தராஷாடா, உலகளாவிய வெற்றிக்குரியவர்கள். நீங்கள் பொறுமையும் உறுதியும் கொண்டவர். நீங்கள் தொடங்கும் எந்த செயலையும் முழுமையாக்குவீர்கள். உங்கள் நடையில் நம்பிக்கையும் நிதானமும் இருக்கும். பூர்வ பாத்ரபாதா, உங்களிடம் இரட்டை இயல்பு போன்று வெளியில் மென்மையாக, உள்ளே தீவிரமாக, அறிவும் தத்துவமும் ஒன்றாக கலந்திருக்கின்றன. உங்களிடம் ஆழ்ந்த சிந்தனை திறன் உள்ளது. உத்தரபாத்ரபாதா, நீங்கள் கடல் போல் ஆழமும் அமைதியும் கொண்டவர். உங்கள் உள்ளம் கனிவுடனும் தர்ம விழிப்புடனும் நிறைந்தது. உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் ஆதாரஸ்தம்பம். மனுஷ்யகண மக்களின் நேர்மறையான பண்புகள் நடைமுறை அறிவு, கடின உழைப்புத்தன்மை மற்றும் சமூகத் தொடர்புகளில் ஆர்வம். ஆனால் சவால்களும் உள்ளன. சில நேரங்களில் இவர்கள் பொருள்மையால் அதிகமாக ஈர்க்கப்பட்டவர்களாகவும், மற்றவர்களின் வெற்றியை நோக்கி பொறாமையால் எரியக்கூடியவர்களாகவும் அல்லது முக்கிய முடிவுகளில் தயங்குபவர்களாகவும் இருக்கலாம். இப்போது ராட்சச கணத்தின் ஆழத்தில் நுழைவோம். மீண்டும் ராட்சசம் என்றால் தீமை அல்ல. வேத ஜோதிடத்தில் ராட்சச கணம் என்பது சாதாரணமற்ற ஆன்மாக்களை குறிக்கிறது. மக்கள் கூட்டத்தில் மூழ்காமல் தனக்கென ஒரு பாதையை தேடும் ஆழ்ந்த உள்ளுணர்வுடையவர்கள். இவர்கள் உணர்வில் ஆழ்ந்தவர்கள், மன ரீதியாக மிகுந்த சக்தி வாய்ந்தவர்கள். மிகப்பெரிய சிரமங்கள் வந்தாலும் அவர்கள் உடையவே மாட்டார்கள். விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இவர்களுக்கு வீணானவை. ஏனெனில் அவர்கள் அவற்றை கடந்து உண்மையை பார்க்கிறார்கள். அவர்கள் வாயால் வெளிவரும் உண்மை சில நேரங்களில் வாள் போல கூர்மையாக நேரடியாக சிலருக்கு எரிச்சலூட்டும் வகையில இருக்கலாம். ஆனால் அது உண்மை. இவர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் தங்கள் மக்கள் மற்றும் கொள்கைகளுக்காகவும் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருப்பவர்கள். வெளிப்புறத்தில் அவர்கள் கடினமானவர்களாகவும் உரையுணர முடியாதவர்களாகவும் தோன்றலாம். ஆனால் உள்ளே அவர்கள் வெறும் பாதுகாப்பு தரும் ஒரு அரணாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சக்தி வாய்ந்த கணத்தின் ஒன்பது மர்ம நட்சத்திரங்களுக்குள் சென்று அவை எவ்வாறான தனித்துவ ஆற்றலை வழங்குகின்றன என்பதை பார்க்கலாம். கிருத்திகை, அக்னித்தேவன் உங்களுக்கு ஒரு வாளை பரிசளித்துள்ளார். இந்த வாள் உங்கள் வார்த்தைகளில், உங்கள் புத்திசாலித்தனத்தில் வெளிப்படுகிறது. உண்மையை வெளிப்படுத்தும் திறன் உங்களுக்கு உள்ளது. நியாயமான ஆனால் கண்டிப்பான ஒருவர். உங்கள் மிகப்பெரிய பலம் சுயமரியாதை. அது உங்கள் ஆளுமையின் தூணாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அது ஆணவமாக மாறக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. உள்ளார்ந்த ஒரு குழந்தையைப் போல மென்மையான பக்கம் உங்களுள் இருக்கும். இது இந்த நட்சத்திரத்தின் தாய்மையின் இணைப்பு. ஆஷ்லேஷா இந்த நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு சுருண்ட பாம்பு. உங்களிடம் ஒரு காந்தம் உள்ளது. மக்களின் மனதை வாசிக்கும் திறன். அவர்கள் நினைக்கிறதை உணரலாம், பேசாத உணர்வுகளையும் தோற்றுவிக்கலாம். உங்களிடம் உள்ள இந்த உளவியல் திறன் உங்களை ஒரு ஜோதிடராகவோ உளவியலாளராகவோ அல்லது துப்பறியும் நபராகவோ ஆக்கலாம். ஆஷ்லேஷா உணர்வுகளையும் உறவுகளையும் பாம்பின் பிடியில் சிக்க வைக்கும். அது காதலாகவும் மாறலாம், கொடூரமாய் விஷமாகவும் மாறலாம். மகம், நீங்கள் ஒரு ராஜா போல வாழ்கிறவர். உங்களிடம் ஒரு ஆணவமும் ஒரு வகையான அசைக்க முடியாத ஒளியும் உள்ளது. மக்கள் இயல்பாகவே உங்களை பின்பற்ற விரும்புகிறார்கள். உங்கள் மரபையும் மூதாதையரின் ஆற்றலையும் மதிக்கிறீர்கள். ஆனால் இந்த பெருமிதம் சமயங்களில் பிடிவாதமாகவும் ஆணவமாகவும் மாற்றப்பட வாய்ப்புண்டு. சித்ரா, நீங்கள் ஒரு கலைஞர். உங்கள் சின்னம் ஒரு மின்னும் ரத்தினம். உங்களிடம் அழகு உருவாக்கும் வல்லமை உள்ளது. உங்கள் வசீகரமும் கவர்ச்சியும் மக்களை ஈர்க்கின்றன. ஆனால் இந்த ஒளி பின்னால் இருக்கும் உங்கள் உண்மையான துயரங்களை நீங்கள் மறைக்கிறீர்கள். மக்களை வியக்க வைக்கும் திறன் உங்களுக்கு உள்ளதுதான். ஆனால் உள் உணர்வுகளுடன் சமநிலை சாதிக்க வேண்டிய சவாலும் உண்டு. நீங்கள் எப்போதும் ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறீர்கள். உங்கள் முன்னிலையில் எப்போதும் விருப்பங்கள் இருக்கும். ஆனால் உங்கள் இலக்கை அடைய உங்களிடம் ஒரு புயலைப் போலிய ஆசையும் செறிவும் இருக்கின்றன. உங்கள் இலக்கு தெளிவாக நிர்ணயிக்கப்பட்ட பிறகு உங்களை எதுவும் தடுக்க முடியாது. அந்த இலக்கை எட்ட நீங்கள் சாமம், தானம், தண்டம், பேதம் என நான்கு உத்தியையும் பயன்படுத்த தயங்க மாட்டீர்கள். வெளிப்புறத்தில் நீங்கள் சமூக மிகுந்தவராகவும் கண்ணியமாகவும் தோன்றலாம். ஆனால் உங்கள் உள்ளெழில் எப்போதும் உங்கள் இலக்கை பற்றிய எண்ணங்களால் நிரம்பியிருக்கும். உங்களிடம் பொறாமை மற்றும் போட்டியின் தீவிர உணர்வுகள் காணப்படலாம். ஆனால் நீங்கள் உங்கள் எதிரிகளை குறைத்து மதிப்பதில்லை. அவர்களை வெல்வதற்காக நீங்கள் தொடர்ந்து உத்திகள் வகுப்பீர்கள். உங்களிடம் உள்ள வெற்றிக்கான விழிப்பு மற்றும் திட்டமிடும் திறன் உங்களை ஒரு சிறந்த அரசியல்வாதி அல்லது வணிகவியலாளராக மாற்றலாம். ஜேஷ்டா என்றால் குலத்தில் மூத்தவர். நீங்கள் இந்த கணத்தின் மிக முதிர்ந்த மற்றும் அனுபவமிக்க போர் வீரன். தெய்வங்களின் ராஜா இந்திரனைப் போல உங்களிடம் வலிமையும் அதிகாரமும், ஆனால் சில மனித பலவீனங்களும் இருக்கும். நீங்கள் உங்களது ஞானத்தையும் அனுபவத்தையும் மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறனும் உங்களிடம் இருக்கும். பலவீனமானவர்களை நீங்கள் பாதுகாப்பீர்கள். ஆனால் அதிகாரத்தின் ஆசை உங்கள் மீது ஆணவமாக அமைய வாய்ப்பு உள்ளது. அலுவலக அரசியலும் வதந்திகளும் உங்களால் நுட்பமாக கையாண்டு முடியும். வாழ்க்கை போராட்டங்களால் நிரம்பியதாக இருந்தாலும் ஒவ்வொரு சவாலும் உங்களை மேலும் வலிமையாக்கும். மூல நட்சத்திரம் ராட்சச கணத்தில் உள்ள மிக மர்மமான மற்றும் ஆன்மீக தன்மையுடைய நட்சத்திரம். வேர்களால் குறிக்கப்படும் இந்த நட்சத்திரம் அனைத்திற்கும் அடிப்படையான காரணங்களை தேட விரும்பும் குணத்தை உங்களுக்கு அளிக்கிறது. உண்மையை விரும்பும் நீங்கள் அதை கண்டுபிடிக்க எதையும் தியாகம் செய்ய தயார். பழைய நம்பிக்கைகள், உறவுகள் அல்லது உங்களது சொந்த வாழ்க்கையே ஆகட்டும். நீங்கள் ஆய்வாளரும் ஆராய்ச்சியாளருமான ஒருவராக இருக்கிறீர்கள். மற்றவர்கள் பார்க்க தயங்கும் உண்மைகளை நீங்கள் நேராக பார்க்கிறீர்கள். நேர்மை, தெளிவான தன்மை உங்கள் இயல்பு. ஆனால் உங்கள் அழிவுகரமான உணர்வுகள் மற்றவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் நோக்கம் பழையவற்றை அகற்றி புதியவற்றுக்கு இடம் உருவாக்குவது. தனிஷ்டா நட்சத்திரம் இசை மற்றும் வெற்றியின் தாளை குறிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இசை என்பது வெறும் கலை அல்ல, அது வெற்றியின் இசை. செல்வம், புகழ், வெற்றியை அடைய உங்கள் உள்ளம் போராடும். செவ்வாய் மற்றும் சனியின் ஆற்றல்கள் உங்களை தைரியமாகவும் பொறுமையாகவும் ஆக்குகின்றன. நீங்கள் சிறந்த குழு வீரராக இருக்க முடியும். ஆனாலும் உங்கள் சொந்த தாளத்தில் நடக்க விரும்புகிறீர்கள். உங்கள் கொள்கைகளில் உறுதி, சமரசமற்ற மனப்பாங்கு இவை உங்கள் அடையாளங்கள். உழைப்பின் மதிப்பும் அதன் பலனை அனுபவிக்கும் திறனும் உங்களிடம் உள்ளன. யாராவது உங்கள் தாளத்தை சீர்குலைக்க முயற்சித்தால் உங்கள் ஆத்திரம் நெருப்பாக உருவெடுக்கலாம். சதபிஷா என்றால் நூறு வைத்தியர்கள். இந்த நட்சத்திரம் ஆன்மீகம் மற்றும் குணப்படுத்தும் ஆற்றலின் உச்சமாக கருதப்படுகிறது. வெற்றுவட்டம் என்ற சின்னம் எல்லையற்ற சிந்தனையையும் தனிமையையும் குறிக்கிறது. நீங்கள் மிகவும் தனிமையில் வாழ விரும்பும் ஒருவர். மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஆழ்ந்த கண்ணோட்டங்கள் உங்களிடம் இருக்கும். உண்மை மற்றும் பொய்களை கடந்து பார்ப்பதற்கான காட்சி திறன் உங்களிடம் உள்ளது. நீங்கள் ஒரு விஞ்ஞானி, ஜோதிடர் அல்லது மாற்று மருத்துவ நிபுணராக உருவெடுக்கலாம். உங்கள் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் ஒரு திரையின் பின்னால் மறைத்து வைப்பீர்கள். உங்களை நன்கு புரிந்து கொள்வது கடினம். நீங்கள் விரும்பும் தனிமையில் யாராவது தலையிட்டால் அவர்களிடமிருந்து நீங்கள் முற்றிலும் விலகிவிடலாம். இப்போது உங்கள் கணம் என்ன, உங்கள் இயல்பு எப்படி இருக்கும் என்பதை குறித்து நீங்கள் தெளிவுபட்டிருப்பீர்கள். ஆனால் கதை இங்கு முடிவடைவதில்லை. உண்மையான மர்மம் இரண்டு வெவ்வேறு கணங்களைச் சேர்ந்தவர்கள் சந்திக்கும் போதுதான் தொடங்குகிறது. குறிப்பாக திருமணம் அல்லது கூட்டாண்மையில். டாட் வேத ஜோதிடத்தில் கணக்கூடு என்பது முப்பத்தாறு புள்ளிகளை கொண்டதாகும். அதில் ஆறு புள்ளிகள் கணகணம் என்ற ஒரு முக்கியமான அம்சத்திற்காக கொடுக்கப்படுகின்றன. ஒரே கணத்தை சேர்ந்த இருவர் திருமணம் செய்யும்போது அது மிகச்சிறந்த பொருத்தமாக கருதப்படுகிறது. தேவ் மற்றும் தேவ் சொர்க்கத்தில் செய்த ஜோடி. இருவரும் அமைதி, அறிவு, கலை போன்ற சிறப்பம்சங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். மரியாதையும் புரிதலும் நிரம்பிய உறவு. மனுஷி மற்றும் மனுஷி நடைமுறை சார்ந்த வெற்றிகரமான கூட்டிணைப்பு. வாழ்வின் சவால்களை ஒரு சேர எதிர்கொள்கிறார்கள். பணம், குடும்பம், சமூக பொறுப்புகளில் முன்னோடிகள். பேய் மற்றும் ராட்சச தீவிரமான இரசாயனம். ஒவ்வொருவரும் ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்கிறார்கள். உலகை எதிர்கொள்கிற ஆற்றல் கொண்டவர்கள். தேவ் மற்றும் மனுஷ்ய நடுத்தர பொருத்தம். தேவ் கணம் அமைதியை வழங்க, மனுஷ கணம் நடைமுறையின் தெளிவை தருகிறான். வாதங்கள் இருக்கலாம், ஆனால் உறவு வளரக்கூடியது. தேவ் மற்றும் ராட்சச, மனுஷி மற்றும் ராட்சச மிகக் கடினமான பொருத்தம். இது கணதோஷம் என அழைக்கப்படுகிறது. எளிமையான ஆன்மா மற்றும் தீவிர சக்தி. இவை இயற்கையாகவே மோதல்களை உருவாக்கும். தேவ்கணம் ராட்சச கணத்தை சுயநலமானவர் எனக் காணலாம். மறுபுறம் ராட்சச கணம் தேவ்கணத்தின் இலட்சியவாதத்தை நடைமுறையற்றது என எண்ணலாம். ஆனால் இந்த உறவுகள் தோல்வியடையும் என்று அர்த்தமில்லை. ஜோதிடம் தீர்ப்பு வழங்குவதில்லை, அது வழிகாட்டும். உண்மையான அன்பு, மரியாதை மற்றும் புரிதல் இருந்தால் எந்த தோஷமும் குறையாகும். அது மட்டுமல்ல, ஜாதகத்தில் கிரக நட்பு அல்லது நவாம்ச அதிபதியின் பொருந்தும் நிலை போன்ற அம்சங்கள் தோஷங்களின் தீவிரத்தை குறைக்கும். தேவ், மனுஷி, ராட்சச இவை வெறும் பெயர்கள் அல்ல. பிரபஞ்சத்தின் மூன்று அடிப்படை ஆற்றல்களின் பிரதிநிதிகள். தேவ் தூய்மை, அமைதி, படைப்பு. மனுஷி சமநிலை, கர்மா, நடைமுறை. ராட்சச மாற்றம், சக்தி, சவால்கள். எந்த கணமும் நல்லதும் கெட்டதும் அல்ல.
ஒவ்வொன்றுக்கும் அதன் தனித்துவமும் சவால்களும் இருக்கின்றன. தேவ்கணம் ராட்சசரின் தைரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ராட்சச கணம் தேவ்கணத்தின் மென்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷ கணம் சமநிலையை நிலைநாட்டும் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் கணத்தை அறிதல் உங்களை உண்மையாக அறிந்து கொள்ளும் முதல் படியாகும். நீங்கள் ஏன் உணர்கிறீர்கள் என்பதை இது உங்களுக்கு சொல்கிறது. சில விஷயங்கள் உங்களுக்கு ஏன் எளிதாக வருகின்றன, சில விஷயங்களில் நீங்கள் ஏன் போராட வேண்டும். இதற்கு காரணம் உங்கள் இயல்பும் உங்கள் கணமும் தான். இந்த அறிவு உங்கள் சுயத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு முகப்பாக இருக்கலாம். மிகவும் வெளிப்படையாக நடக்கும் உங்கள் நண்பர் ஒரு ராட்சச கணமாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் தங்கம் போன்ற இதயமுள்ளவராக இருக்கலாம். மிகவும் அமைதியாகவும் அப்பாவியாகவும் இருப்பவர் ஒரு தேவ கணராக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு உங்கள் பாதுகாப்பு தேவைப்படலாம். இன்றைய இந்த ரகசியத்தை கண்டறிந்த பிறகு உங்களை வெறுக்காதீர்கள், உங்கள் கணத்தை தழுவுங்கள். அது தேவகணமாக இருந்தாலும் சரி, மனுஷ்யா அல்லது ராட்சசமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் பிரபஞ்சத்தில் ஒரு தனித்துவமும் அர்த்தமுள்ள சக்தியும் கொண்டது. உங்கள் பலங்களை அங்கீகரிக்கவும் உங்கள் பலவீனங்களை சரி செய்யவும் முயலுங்கள். நீங்கள் ஒரு தேவராக இருந்தாலும், மனுஷ்யராக இருந்தாலும், ராட்சசராக இருந்தாலும், இந்த பிரபஞ்ச நாடகத்தின் விலை மதிப்பற்ற தனித்துவமான ஒரு பகுதியாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த அறிவு பயணத்தின் முடிவில் வரை எங்களுடன் இருந்ததற்கு என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி தெரிவிக்கிறோம். இந்த ரகசியத்தை அறிந்த பிறகு உங்களையும் மற்றவர்களையும் ஒரு புதிய ஆழமான கண்ணோட்டத்துடன் பார்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்கள் கணம் என்ன? தேவ், மனுஷ்யா அல்லது ராட்சசா? கீழே உள்ள கருத்து பகுதிகளில் உங்கள் அனுபவங்களை பகிரவும். நினைவில் கொள்ளுங்கள், அறிவு என்பது ஒருவர் வாழ்க்கையை மாற்றும் வலிமையான சக்தி.